D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகனடியார்கள், முருகன் தொடர்பான பல நிகழ்வுகள் இவற்றையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான ஒரு மனிதன். அதாவது இறைவனுடைய அருளாசி நமக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா ஒரு சாதாரணமான மனிதனை கூட மிக உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைக்க முடியும். இதுக்கு உதாரணங்கள் நிறைய சொல்ல முடியும். அருணகிரிநாதர் உதாரணம். ரொம்ப சாதாரணமாக இருந்தவர், எதுவுமே கவிபாடத் தெரியாதவர். முருகப்பெருமான் அவருடைய நாவில ஓம் என்கிற மந்திரத்தை எழுதி அவருக்கு சகலவிதமான ஆற்றல்களையும் முருகப்பெருமான் கொடுத்தார். அதேபோல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவர், இவர் பேர் வென்றி மாலை அப்படின்னு பேர். இவர் எந்த திருத்தலத்தோடு தொடர்பு படுத்தப்பட்டவர் அப்படின்னா திருச்செந்தூர் திருத்தலம். திருச்செந்தூரில் செந்திலாண்டவன் கோவிலில் ஒரு அர்ச்சகர் இருந்தார். அந்த அர்ச்சகரோட மகன்தான் வென்றி மாலை. எதுலேயுமே ஒரு பிடிப்பு கிடையாது. இந்த வென்றி மாலைக்கு எதுலேயுமே ஒரு பிடிப்பு கிடையாது. சில வீடுகளில் சொல்லுவாங்க, பையன் என்ன பண்ணுறான், வேலைக்கு போகிறானா அப்படிம்பாங்க. அவன் என்னன்னே தெரியலிங்க, ஏதோ சுற்றிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு எதுலேயுமே ஒரு பிடிப்பு இல்லை, ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படிம்பாங்க. அதுபோல் இருந்தார் வென்றி மாலை. அந்த வென்றி மாலைக்கு ஏதான ஒரு ஒரு பிடிப்பு வரணுங்கிறதுக்காக இந்த அப்பா அர்ச்சகர் என்ன பண்ணுறார், திருச்செந்தூர் கோவிலில் தான் அர்ச்சகராக இருக்கார். அவர் என்ன பண்ணுறார், அந்த திருச்செந்தூர் கோவிலில் மடப்பள்ளியில் ஒரு பரிஜாரகராக இவரை வேலையில் சேர்த்து விட்றார் பையனை, வென்றி மாலையை. ஒரு மடப்பள்ளி அப்படிங்கிறது ஒரு ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இறைவனுக்கு உண்டான நிவேதனங்களை தயார் செய்யக்கூடிய இடம். எப்படி நம்ம சாப்பிட்ற இடத்த நம்ம வீட்டில் சமையல் கட்டுன்னு சொல்கிறோமோ, பகவானுக்கு உண்டான பிரசாதங்கள் தயாராகக்கூடிய இடம் மடப்பள்ளி அப்படிம்போம். அங்கே ரொம்ப ஆச்சார சுத்தமாக பகவானுக்குன்னு எல்லாவற்றையும் தயார் செய்யணும். அந்தந்த நிவேதன காலத்தில் சந்நிதிக்கு எடுத்துகிட்டு போகணும். இந்த பணியில் தான் வென்றிமாலை இருந்தார். ஒரு நாள் மத்தியான நேரம், உச்சி காலம். ஒரு கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிபாட்டு நேரங்கள்ங்கிறது காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தஜாமம், இது நாலு முக்கியம். இதை தவிர பார்த்தீங்கன்னா பல கோவில்களில் ஒன்பது விதமான கலை, ஒன்பது கால பூஜை எல்லாமே இருக்குது.
இந்த திருச்செந்தூர் கோவிலில் உச்சிகால பூஜை ஆகப் போகுது. உச்சிகால பூஜைக்கு பிரசாதம் போகணும், முருகப்பெருமான் சன்னதிக்கு பிரசாதம் போகணும். அந்த பிரசாதம் தயார் செய்கிற வேலையில் இருக்கிற இந்த வென்றிமாலை ஏதோ இப்போ தியானத்தில் உட்காந்து அந்த உச்சிகால பூஜை பிரசாதம் தயார் பண்ணுறத விட்டுட்டேன், ரெடியாகலை. உச்சிகால பூஜைக்கு பிரசாதம் இன்னும் வரலையேன்னு கோவிலேருந்து வந்துட்டாங்க. வந்து வென்றிமாலையை பார்த்தா வென்றிமாலை தியானத்தில் இருக்கார். என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல, பிரசாதம் ரெடியாகலை. அதுக்கு மேலே வச்சுருப்பாங்களே, கோவிலில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து வென்றி மாலையை சீட்டை கிழித்து உனக்கு வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு அனுப்பிச்சிடுறாங்க. வென்றிமாலை அங்கேருந்து கிளம்பிட்டார், ஒன்றும் கிடையாதுன்னு வந்துட்டார். இந்த வென்றிமாலை கிளம்பி வந்த உடனே, ஆஹா, முருகப்பெருமானுக்கு உண்டான நிவேதனத்தை நம்ம தயார் செய்யலையே, எவ்வளோ பெரிய இது பாருங்களேன். ஒரு சாப்பாடு தயார் செய்கிறது அப்படிங்கிறது அது உணவாக மட்டும் பார்க்கக்கூடாது, மற்றவர்களின் பசியை ஆற்றுகிற ஒரு பணி அது. அதனால தான் சமையல் தொழில் அப்படிங்கிறது ஒரு புனிதமான தொழிலாக பார்க்கக்கூடியது. மற்றவர்களோட பசியை நம்ம தணிக்கிறோம். பகவானோட பசியையே இவர் ஏமாத்திட்டாரே, யார் வென்றிமாலை ஏமாத்திட்டாரே, உச்சிகால பூஜைக்கு பிரசாதம் தயார் செய்யலையே. அவரோட மனசுல அந்த எண்ணமானது மீண்டும் மீண்டும் தோன்றி தவிச்சு போறார், துடிச்சு போறார் அவர். முருகா, நான் உன்னை ஏமாத்திட்டேனே, முருகா உனக்கு நான் பிரசாதம் பண்ணாமல் விட்டுட்டேனே, அன்னைக்கு ஏதோ தியானத்தில் உட்காந்துட்டேனே அப்படின்னு மருகி போனவர், அவருக்கு இதுக்கு ஏதான தண்டனையை நம்ம எடுத்துக்கணும், இது சாதாரண தவறல்ல அப்படின்னு அவருக்கு தோன்றுறது. அவர் என்ன பண்ணுறார், சரி நம்ம உயிரை மாச்சிக்கலாம், எதுக்கு நம்ம உயிரோடு இருக்கணும் அப்படின்னு உயிரை மாச்சிக்கலான்னு கடலுக்கு போகிறார். அப்போ முருகப்பெருமான் ஒரு அசரீரி வாக்கு, வென்றிமாலை நீ சாகப் பிறந்தவன் அல்ல, நீ வாழப் பிறந்தவன், உனக்கான பணிகள் இன்னும் காத்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு முருகப்பெருமான் ஒரு அசரீரி வாக்கு சொல்றார். அப்ப வென்றிமாலை முருகப்பெருமான் கிட்டேயே கேட்கிறார், முருகா எனக்கு என்ன தகுதி இருக்கு, எனக்கு என்ன பணிகள் இருக்கு, எனக்கு கொடுக்கப்பட்ட பணியையே நான் ஒழுங்கா செய்யலை, நான் ஏனோ தானோன்னு இருந்துட்டேன் அப்படின்னு முருகப்பெருமானிடம் சொல்கிற போது, இல்லை கவலைப்படாத, பக்கத்தில் செவலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, யார் முருகன் சொல்றார், அந்த செவலூரில் கிருஷ்ண சாஸ்திரிகள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், நீ என்ன பண்ணு, இங்கிருந்து புறப்பட்டு அவர்கிட்ட போ, இந்த திருச்செந்தூர் ஆலயத்தினுடைய தலபுராணத்தை தமிழில் நீ எழுதப் போகிறாய் அப்படிங்கிறார்.
பகவான் நினைச்சா நாமளை எந்த உயரத்திற்கு வேணுமானாலும் கொண்டு போய் வைக்க முடியும். அப்படிதான் பாருங்க, ஒரு ஆலயத்தில் பரிஜாரகனாக இருந்த வென்றிமாலையை இந்த ஆலயத்தினுடைய தலபுராணம் எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை யார் கொடுக்குறார்? முருகப்பெருமான் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? ஒரு ஆளை அடையாளம் காட்டுகிறார். செவலூர்ல கிருஷ்ண சாஸ்திரிகள் அப்படின்னு ஒரு சமஸ்கிருத பண்டிதர், அவரை போய் பாரு, அவர் உனக்கெல்லாம் சொல்லுவார் அப்படின்னு முருகன் உணர்த்துகிறார். இந்த வென்றிமாலை இங்கிருந்து புறப்பட்டு செவலூர் போகிறார், கிருஷ்ண சாஸ்திரிகளை பார்க்கிறார். அதற்கு முன்னால பகவான் என்ன பண்றான்? அந்த கிருஷ்ண சாஸ்திரிகளுக்கும் கனவுல உணர்த்துகிறார். நாளைக்கு காலையில உன்னை பார்க்கறதுக்கு ஒருத்தன் வருவான், வென்றி மாலைன்னு வருவான், நான் சொல்லித்தான் அவன் உங்ககிட்ட வரான், அவன் தமிழில் தலபுராணம் எழுதணும், உன்னுடைய அருளாசிகளை அவனுக்கு கொடு அப்படின்னு முருகப்பெருமான் கிருஷ்ண சாஸ்திரிகளுக்கும் சொல்லிவிடுகிறார். பாருங்க, இப்போ வென்றிமாலை மட்டும் போய் கிருஷ்ண சாஸ்திரிகள்கிட்ட நின்னார்னு வச்சுக்கோ. முருகன் எனக்கு சொன்னார், நான் தமிழில் தலபுராணம் எழுதணுமா, உங்களோட அருளாசி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் அவர் நம்பணும் இல்லையா? என்னடா நீ வந்து ச பரிஜாரகன் சொல்கிற, உனக்கு என்ன எழுத தெரியும், உன்னையே வேலையிலேருந்து எடுத்தாச்சு, நான் இதுக்கு உனக்கு செய்யணும்னு கேட்கலாம். முருகப்பெருமான் என்ற கடவுளை போய் அவருக்கும் சொல்லிட்டார். அந்த கிருஷ்ண சாஸ்திரிகள் காத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா முருகன் சொல்லி ஒருத்தர் வரார், வென்றிமாலை வருகிறார். வென்றிமாலையை வரவேற்று உட்காத்தி வச்சுட்டு அவர் சமஸ்கிருதத்தில் எழுதின திருச்செந்தூர் தலபுராண சுவடிகளை அவர்கிட்ட கொடுக்கிறார், வென்றிமாலைகிட்ட கொடுக்கிறார். அந்த வென்றிமாலை அதெல்லாம் பார்த்துட்டு, இதைத்தானப்பா நீ தமிழில் எழுத போகிற, இதை அப்படியே நீ தமிழில் எழுது அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் எப்படி தமிழில் எழுத முடியும், எனக்கு உங்களோட அருளாசி வேணுமே அப்படிங்கிறார். இந்த கிருஷ்ணசாஸ்திரிகள் பெரிய பண்டிதர், முருகனுடைய பரிபூரணமான அருளை பெற்றவர். அவர் என்ன பண்றாராம் கிருஷ்ணசாஸ்திரிகள், இந்த வென்றிமாலைக்கு சகலவிதமான வித்தைகளையும் சொல்லிக் கொடுக்கிறார், பல சூட்சுமங்களை உணர்த்துகிறார், இறைவனது அருளாசிகளை அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றார். எல்லாவற்றையும் செய்து இந்த வென்றி மாலையை அந்த சமஸ்கிருதத்தில் இருக்கிற அந்த மூல நூலை தமிழில் மாற்றுவதற்கு எவையெல்லாம் தேவையோ அவை அனைத்தையும் கொடுக்கிறார். எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும் வென்றி மாலைக்கு? முருகனோட அருள் கிடைச்சாச்சு, சமஸ்கிருத மூல நூல் கிடைச்சாச்சு, எல்லாமே கிடைச்சாச்சு. அதன் பிறகு தமிழில் அந்த நூலை எழுதுகிறார். எண்ணூற்று தொண்ணூற்றி ஒன்பது பாடல்கள் தமிழில் அவர் எழுதினார். ஒரு பரிஜாரகர் எப்படி எழுத முடிகிறது? முருகப்பெருமானது அருளோட.
எழுதி முடிக்கிறார். எழுதி முடித்த உடனே அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நூல் நம்ம எழுதுகிறோம், ஏதோ ஒரு தொகுப்பு நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா அது எப்படி பலரையும் சென்றடையும்? இப்போ இந்த காலத்தில் நம்ம ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு புத்தகமே எழுதி நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். அது எப்படி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது? புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னு ஒன்று பண்ணுறோம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஹாலை வாடகைக்கு எடுத்து அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிரபலத்தை கூப்பிடுறோம். அந்த புத்தகத்தை வாங்குவதற்காக ஒரு பிரபலத்தை கூப்பிடுறோம். அந்த புத்தகத்தை பற்றி பல பத்திரிகைகளில் நியூஸ் கொண்டு வரோம். ஸோ புத்தகம் வந்திருக்கிறது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சிடும். அந்த காலத்தில் எப்படி தெரியப்படுத்துவாங்க அப்படின்னா அரங்கேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நூல் எழுதப்பட்டு விட்டால் அதை ஒரு இடத்துல ஒரு பொது சபையில், ஆலயத்திலோ அல்லது மன்னனது சபையிலோ அதை அரங்கேற்றம் செய்வார்கள். அப்படித்தான் கம்பராமாயணம் ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. பெரிய புராணம் சிதம்பரத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. எந்த ஒரு நூலாக இருந்தாலும் ஒரு இடத்துல பலரும் கூடக்கூடிய இடத்துல அரங்கேற்றம் செய்யப்படும். அதுபோல இந்த வென்றிமாலை தமிழில் எழுதின திருச்செந்தூர் தலபுராணமானது அரங்கேற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு தீர்மானித்து இந்த கிருஷ்ண சாஸ்திரிகளது ஆசிகளோட இந்த வென்றிமாலை என்ன பண்றார், நேர திருச்செந்தூர் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற அதிகாரிகளை பார்க்கிறார். இதுபோல் முருகப்பெருமான் அருளோடு நான் இதை எழுதியிருக்கேன், இதை எழுதி முடிச்சாச்சு தமிழில், இந்த தலபுராணத்தை இதை திருச்செந்தூர் திருத்தலத்தில் அரங்கேற்றம் செய்யணும் அப்படின்னு அவங்கள்ட்ட தகவல் சொல்றார். இந்த கோவிலில் இருக்கிறவங்கெல்லாம் ஏற்கனவே வென்றிமாலை மேலே கோபத்தில் இருக்கிறவங்க, கடுப்பில் இருக்கிறவங்க. என்ன காரணம்? பகவானுக்கு மதிய நேரத்தில், உச்சிகால நேரத்தில் ஒரு நிவேதனம் தயார் செய்யப்படுகிற போது அந்த நிவேதனம் தயார் செய்யாமல் ஒரு தியானத்தில் உக்காந்து பகவானையே பட்டினி போட வச்சவர் வென்றிமாலை. இந்த தகவல் தெரிந்த காரணத்தினால இவனால் கொடுக்கப்பட்ட வேலையையே ஒழுங்காக செய்ய முடியல, இவன் வந்து அரங்கேற்றம் செய்கிறேன்னு சொல்கிறானே, நாமெல்லாம் அதற்கு உதவ வேண்டுமா? இவனுக்கு என்ன எழுத தெரியும்? ஒரு பரிஜாரகன் தானே, கேவலம் ஒரு பரிஜாரகன் தானே அப்படின்னு அங்கே இருக்கிற அதிகாரிகள் அத்தனை பேரும் கோபப்பட்டு இதெல்லாம் இங்கே பண்ண முடியாதுப்பா அப்படின்னு நினச்சிட்றாங்க. இது எப்படின்னா, நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம், பட்ட காலிலே படும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எங்கேயான காலில் எங்கேயானு ஒரு காயம் வந்திருக்கும், ஏதோ பைக்கிலேருந்து விழுந்திருப்போம், எங்கேயோ அடிச்சிருப்போம், ஒரு காயம் இருக்கும். நம்ம எங்கே போனாலும் அந்த இடத்துல நம்ம திரும்ப அடிச்சிருப்போம். ஒரு கதவு கிட்டேயோ ஒரு வீட்டு வாசல்லையோ திரும்ப திரும்ப அதே இடத்துல படும், பட்ட காலிலே படும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பாருங்கள், இந்த வென்றி மாலைக்கு வேலை போச்சு, நிவேதனம் செய்கிற வேலை போச்சு. அப்புறம் பாருங்க, இந்த புக்கு எழுதியும் இந்த தலபுராணம் எழுதியும் தமிழில் இங்கே வெளியிட மாட்டோம்னு சொல்கிறாங்க. போன்னு கோபத்தோடு விரட்டிட்டாங்க. வென்றிமாலை அந்த சுவடிகள்லாம் எடுத்துகிட்டு வர்றார். வெளியில் வர திருச்செந்தூர் ஆலயத்தை விட்டு வருகிறார். என்ன பண்ணுறாராம், கடலை பார்க்குறார். முருகா, இந்த புத்தகத்தை எழுத வச்சே, இந்த சுவடிகளை எழுத வச்சே, ஆனால் இங்கே யாரும் இதை வெளியிட மாட்டேன்னு சொல்கிறாங்க, அரங்கேற்றம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. அரங்கேற்றத்தை இங்கே நிகழ்த்தலான்னு பார்த்தேன், உன்னுடைய ஆசிகளும் கிடைக்கல, இந்த கோவிலில் இருக்கிறவங்களும் ஒத்துழைக்கலை, இதுக்கு மேலே நான் இதை வச்சு என்ன பண்ண முடியும், இந்த சுவடிகளை வச்சு என்ன பண்ண முடியும், இவை அத்தனையும் எனக்கு வீண், இனிமே பிரயோஜனப்பட போகிறது கிடையாது, இனிமே இவை எதுவுமே தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவடிகள் அத்தனையும் அப்படியே சுருட்டி கசக்கி எங்கே வீசுற, கடலில் வீசுறார். திருச்செந்தூர் கடலில் வீசுறார். கடலில் வீசின உடனே அடுத்த கணம் அவை கடலோடு கல்லடாக அடித்து செல்லப்படுகிறது. அந்த சுவடிகள் அடித்து செல்லப்படுகிறது. வென்றிமாலை திரும்ப வந்துட்டார். ஏதோ தனக்கு கொடுக்கப்பட்டது அவ்வளவுதான் அப்படின்னு திரும்பி வந்துட்டார். இந்த சுவடிகள் முருகன் சொல்லி எழுதப்பட்டது. அது அப்படியே வீணாக போயிடுமா? அது எங்கே தெரியுமா போகிறதான்? இலங்கையில் பனைமுனை அப்படிங்கிற இடத்துல ஒரு முருக பக்தரது கையில் இந்த சுவடிகள் கிடைக்கின்றன. இந்த சுவடிகளை படித்து பார்க்கிற, ஆஹா, திருச்செந்தூர் ஆலயத்தினுடைய தலபுராணம் ஆயிற்றே, இத்துணை அழகாக தமிழில் எழுதப்பட்டிருக்கிறதுன்னு அவர் ஆச்சரியப்பட்டு இந்த உலகத்தில் பல இடத்திற்கும் செல்லும்படியாக அந்த சுவடிகளை பண்ணி இந்த வென்றிமாலையின் புகழ் பல இடத்திற்கும் போகும்படியாக பண்ணினாராம். உன்னோட புகழ் திருச்செந்தூரோடு நிற்கக்கூடாது, உலகம் முழுக்க போகணும்னு முருகப்பெருமான் நடத்திய லீலை தான் இந்த கடல்ல கலந்த சுவடிகள். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.